ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காலையில எழுந்த உடனே நம்முடைய உடல்ல முதல்ல சக்தி திறக்கக்கூடிய இடம் அப்படின்னா நம்முடைய உள்ளங்கை. இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு தெரியல. ஆனா நம்முடைய முதல்ல சக்தியானது பிறக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு நம்முடைய உள்ளங்கைகள். அப்படிப்பட்ட அந்த உள்ளங்கையை நம்ம கவனமா பார்த்து சில வினாடிகள் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம சொல்லி அந்த ஒரு காலையை நம்ம தொடங்கி வந்தோம் அப்படின்னா அன்று முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள், பணவரவு, மன அமைதி, வேலை வாழ்க்கைன்னு அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். இந்த ஒரு மந்திரம் மிகவும் பழமையான ஒரு மந்திரம். ஆனா இது யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய மந்திரம். நம்முடைய உள்ளங்கையில உருவாகக்கூடிய சக்தி, காப்பாற்றக்கூடிய சக்தி, மாற்றும் சக்தி, இந்த மூன்றும் நம்முடைய உள்ளங்கையில நிஜமாக இருக்கிறது என்று ஆகமங்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் காலையில முதல்ல உள்ளங்கையை பார்க்க நம்ம உள்ளங்கையை காலையில எழுந்த உடனே பார்க்கணும் அப்படின்னு கூறுவாங்க. உள்ளங்கையை பார்த்து இந்த சில மந்திரத்தை நம்ம கூறி வந்தோம் அப்படின்னா நிச்சயமா அந்த ஒரு நாள் முடிவுற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளுமே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படாதாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் இந்த உள்ளங்கை மந்திரத்தை பார்த்து கூறுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கண்களை மெதுவாக திறக்கணும். திறந்து கொண்டு ரெண்டு உள்ளங்கையையும் சேர்த்து உங்களுக்கு முன்னாடி வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து கொண்டு 3 ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்க. இழுத்து விட்டு கொண்டு உள்ளங்கையை மெதுவாக பாருங்க. பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுவதற்கு தயாராகணும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் தீய சக்திகளும் எதை பற்றியுமே உங்களுடைய மனதளவுல நீங்க யோசிக்கவே கூடாது. முழுக்க முழுக்க இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய மனதை முழுவதும் நினைத்து கொண்டு கூறி வாருங்க. இந்த ஒரு ஒரு மந்திரத்தை மட்டும் குறைந்தபட்சம் ஒரு 108 முறைகளாவது காலையில எழுந்த உடனே ஒரு 5 நிமிடங்கள் ஒதுக்கி இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிடுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல எந்த விதமான பிரச்சனைகளுமே உங்களுடைய வாழ்க்கையில வராது. அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிவிட்டீங்க அப்படின்னா பணவரவு எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. வீட்டுல சொத்து பாக்கியம் உங்களை தேடி வரும். மனக்குழப்பங்கள், பயங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் படிப்புல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பும் லட்சியமும் உங்களுக்கான ஒரு லட்சியத்தையும் உங்களால் நிறைவேற்ற முடியும். வியாபாரத்துல உங்களுக்கு ஏற்ற வகையில் உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் நீங்க நினைத்த அளவிற்கு நடக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க 108 முறைகள் தவறாம கூறிவிடுங்க. இது காஞ்சி மகான் மகா பெரியவாருடைய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதுதான் இந்த ஒரு மந்திரம். கராக்ரே வசதி லக்ஷ்மி அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. கரமத்தையே சரஸ்வதி, கரமூலே து கோவிந்த, பிரபாதே கர்த்தர்த்தனம். இதுதான் அந்த ஒரு மந்திரம். நான் கூறும் பொழுது என்னுடைய வாக்கியங்கள் பிழைகள் தவறாக இருக்கலாம். ஆனால் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது சரியான உச்சரிப்பில் உச்சரித்து விடுங்கள். அப்படி உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். இது காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய மந்திரம். எனவே இந்த ஒரு பழமையான மந்திரத்தை நீங்களும் கூறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்கள் நிச்சயமா நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூறுறதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, உள்ளங்கையின் முனையில் லட்சுமி குடியிருந்து கொண்டிருக்கிறாள். உள்ளங்கையோட நடுவுல சரஸ்வதி அம்மனும் உள்ளங்கையின் அடிப்பகுதியில் கோவிந்தன் குடி கொண்டிருக்கிறார். ஆகையால காலையில நம்முடைய உள்ளங்கையை பார்த்து நம்ம செய்யக்கூடிய தரிசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மந்திரத்தின் பலனாக இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் 48 முறைகளும் அதிகபட்சம் 108 முறைகளும் கூறிவிடுங்கள். எத்தனை முறை சொன்னாலும் நன்மைகள் மட்டும்தான் நடக்கும். ஆனால் உங்களுடைய மனசு தூய்மையா இருக்கணும், அமைதியுடன் நீங்க சொல்லணும். சொல்லும் பொழுது உங்களுடைய உள்ளங்கையை 2-3 வினாடிகள் நீங்க கவனிக்கணும். உங்களுடைய முகத்தில் மெதுவான ஒரு சிரிப்பு இருக்கணும். அன்று நீங்க செய்ய போகிற அந்த ஒரு விஷயங்களை உங்களுடைய மனதிற்குள் நீங்க நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த ஒரு மந்திரம் நீங்க இந்த ஒரு நாள்ல என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திரம் அதிக சக்தியோடு செயல்படக்கூடிய நாட்கள் அப்படின்னா மற்ற நாட்கள்ல சக்திகளானது இருக்கும். அந்த ஒரு நாள்ல உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றிவிடும். ஆனால் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், ஏகாதசி, சதுர்த்தி, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்காலை இந்த நாட்கள்ல நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக இந்த ஒரு மந்திரமானது ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இந்த ஒரு மந்திரத்தை இந்த நாட்கள்ல நீங்க கூறுங்க. மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாட்கள்ல இதனுடைய சக்தி உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்கும். இந்த உள்ளங்கை தரிசன மந்திரம் ரொம்ப எளிமையானது, ஆனால் அதிசயமானது. காலையில எழுந்த உடனே 30 வினாடிகளோ ஒரு நிமிடங்களோ மட்டும் இதுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நாள் உங்களுடைய வாழ்க்கையவே நிச்சயமாக மாற்றியமைக்கும். நீங்க இந்த ஒரு மந்திரத்தை இன்று காலை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை இந்த ஒரு நாளே உங்களால் உணர முடியும். எனவே தவறாம இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிடுங்க. மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.